நாம் எப்பவும் மட்டன் சிக்கன்லாம் பண்ணும்போது குழம்பு பண்ணுவோம். குழம்பு பண்ணும்போது குழம்பு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், கிரேவி பண்ணால் கிரேவி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதே வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பொருளை கூட குறைச்சி சேர்ப்போம். அப்போ வந்து அதனோட ஃப்ளேவரும் நல்லா மாறி கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி தான் நம்ம எப்பவும் பண்ணுற சிக்கனை இன்றைக்கி வந்து கொஞ்சம் மாற்றி பண்ணுறதுனால நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க அந்த சிக்கன் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ சிக்கன் சேர்க்கறதுனால மூணு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பத்து அளவு லவங்கமும் ஒரு மூணு துண்டு நாலு துண்டு அளவு பட்டையும் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டை வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நசுக்கி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டாம், நசுக்கி சேர்த்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் ஒன்று ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற பச்சை மிளகா, அதனால தான் நான் மூணு சேர்த்துருக்கேன். மூணு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது மூடி வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினதும் அரை கிலோ சிக்கனை நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து எல்லாமே கலந்து அரைச்சிருக்குல்ல அந்த மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூள் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் கலந்து இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம், அதனால் மிளகாத்தூள் வந்து ரொம்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகா வேறு இதில் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் எல்லாம் கலந்து அரைச்சிருக்கிறதுனால தான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சோன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும். பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நல்லாவே வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் ஒரு கட்டு கொத்தமல்லி, கட்டு கொத்தமல்லின்னா அது எவ்வளோ அளவு இருக்குன்னா நம்ம கை நிறைய வந்து ஒரு ரெண்டு கை நிறைய நான் கொத்தமல்லி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கையில் நம்ம அள்ளும்போது அதே மாதிரி ரெண்டு கை அது ஃபுல்லாக நான் வந்து இதில் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லியை போட்டுருங்க. கொத்தமல்லி போட்டு ஒரே நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லியும் இந்த சிக்கன் ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது டிஃபன் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொத்தமல்லியை வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதங்கும் போது சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கும்போது அப்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கடைசியில் அழகுக்காக கொஞ்சம் சேர்ப்போம், அதில் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய போடும்போது இது உண்மையாகவே இதனோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரான் பிரியாணிலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது ப்ரான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிரியாணியில் பண்ணும்பொழுது அந்த ஃப்ளேவர்லாம் அது உள்ளே அவ்வளோவா இறங்காத மாதிரி ஒரு சில டைம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு பிரியாணி பண்ணும்பொழுது அதில் கொஞ்சம் ப்ரான் வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வந்து லெமன்லாம் பிழிஞ்சு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு நாம் சாப்பிடும்பொழுது இந்த மாதிரி போட்டு சாப்பிடும்பொழுது பிரியாணி வந்து முன்னாடிக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சுவையாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் உண்மையாகவே. நான் எப்போ பண்ணாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.